ரத்னா பெற்ற பிறகு அவரை வாழ்த்திய முதன்மையானவர்களில் ஒருவர் Atal Bihari Vajpayee. S L V three வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அப்போதைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி கலாம் அவர்களையும் பேராசிரியர் சதீஷ் தவன் அவர்களையும் முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்க அழைத்திருந்தார். கலாம் அவர்களை வாஜ்பாய் சந்தித்தது அதுதான் முதல் முறை. இந்த அழைப்பு வந்தவுடன் கலாம் அவர்கள் பதற்றமடைந்து தவனிடம் தன்னிடம் சூட் உடையோ நல்ல காலணிகளோ இல்லை என்றும் தன்னிடம் சாதாரண செருப்பு மட்டுமே உள்ளது என்றும் கூறியுள்ளார். அதற்கு சதீஷ் தவன் புன்னகையுடன் அவரிடம், கலாம், நீ ஏற்கனவே வெற்றி என்னும் ஆடையை அணிந்திருக்கிறாய், அதனால் எப்படியும் நீ அங்கு வர வேண்டும் என்றார். பிரபல பத்திரிகையாளர் ராஜ் செங்கப்பா அமைதிக்கான ஆயுதங்கள் என்ற தனது புத்தகத்தில் இந்திரா காந்தி அந்த கூட்டத்தில் கலாமை அறிமுகப்படுத்திய போது அவருடன் கை குலுக்குவதற்கு பதில் கலாமை ஆறத் தழுவினார் வாஜ்பேயி. இதை பார்த்த இந்திரா காந்தி குறும்புச் சிரிப்புடன் வாஜ்பேயியை சீண்டும் விதமாக, அடல்ஜி, ஆனால் கலாம் ஒரு இஸ்லாமியர் என்றார். அப்போது வாஜ்பேயி, ஆம், ஆனால் அவர் முதலில் ஒரு இந்தியர், தவிர ஒரு சிறந்த விஞ்ஞானி என்று பதிலளித்தார்.